நடிகையாக பலரின் இதயங்களை கொள்ளை கொண்டவர். சிறந்த ஆளுமையால் இந்திய அரசியலையே திரும்பி பார்க்க வைத்தவர். அதீத துணிச்சலால் பெண்களின் ரோல் மாடலாக இருந்தவர் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா. திடீர் உடல்நலக் குறைவால் கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி இரவு சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். 75 நாட்களுக்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்த அவர் கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஜெயலலிதாவின் வாழ்நாள் முழுவதும் போராட்டம் நிறைந்ததாகவே இருந்தது என கூறப்படுவதுண்டு. அவர் அரசியல் பிரவேசம் எடுத்த பின் அவருக்கு நேராக நின்று பேச அமைச்சர்களும் அஞ்சினார்கள். அப்படிப்பட்ட ஜெயலலிதாவுக்கு ரசிகர் ஒருவர் காதல் கடிதம் எழுதினார். அதற்கு ஜெயலலிதா எழுதிய பதிலோ சமயோஜிதமானது. அவருடைய புத்திசாலித்தனத்தையும் தீர்க்க முடிவையும் அது வெளிப்படுத்தியது. ரசிகர் தான் எழுதியிருந்த கடிதத்தில், உங்கள் மேல் நான் உயிரையே வைத்திருக்கிறேன், நான் திருமணம் செய்தால் உங்களைத்தான் செய்து கொள்வேன் என்று எழுதியிருந்தார். மேலும் ஒரு தேதியை குறிப்பிட்டு இந்த தேதிக்குள் தன்னை திருமணம் செய்து கொள்ளாவிட்டால் தான் தற்கொலை செய்து கொள்வதாகவும் குறிப்பிட்டிருந்தார். ரசிகரின் அந்த கடிதத்திற்கு ஜெயலலிதா எந்த பதிலும் எழுதவில்லை. பின்னர் சில நாட்கள் கழித்து அந்த தேதி கடந்த பின்னர் அதே ரசிகரிடமிருந்து மீண்டும் ஒரு கடிதம் வந்தது. அதில் மற்றொரு தேதியை குறிப்பிட்டிருந்த அந்த ரசிகர் அந்த தேதிக்குள் தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இல்லையெனில் தற்கொலை செய்து கொள்வேன் என குறிப்பிட்டிருந்தார். இந்த முறை ரசிகரின் கடிதத்துக்கு ஜெயலலிதா பதில் கடிதம் எழுதுகிறார். அதில் தனக்கு கணவராக வர விரும்புபவர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டியவராக இருக்க வேண்டும். நீங்கள் முந்தைய கடிதத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லை, உங்களை எப்படி நான் திருமணம் செய்து கொள்ள முடியும், மன்னிக்கவும் என்று எழுதினார். ஜெயலலிதாவின் இந்த பதில் யாரும் எதிர்பாராததாக இருந்தாலும் அவரது சமயோஜிதத்தையும் புத்திசாலித்தனத்தையும் மட்டுமின்றி அவரது துணிச்சலையும் அடையாளம் காட்டியது. ஜெயலலிதாவின் பதில் கடிதத்திற்கு பிறகு அந்த ரசிகரிடமிருந்து காதல் கடிதங்கள் வரவில்லை. இந்த தகவலை மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் பகிர்ந்து கொண்டார். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.